ஜூலை முப்பத்தி ஒன்று சுதந்திர போராட்ட வீரர் உதம் சிங் தூக்கிலிடப்பட்ட தினம். சுதந்திர போராட்ட வீரர் உதம் சிங் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பஞ்சாப் மாநிலம் சங்குரூர் மாவட்டம் சுனம் கிராமத்தில் பிறந்தார். இவரது இயற்பெயர் சேர் சிங். தந்தை இறந்தவுடன் அமிர்தசரஸில் உள்ள ஆதரவற்ற இல்லத்தில் சேர்க்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் பள்ளியில் தேர்ச்சி பெறார். ஜாலியன் வாலாபாக் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் ஆங்கிலேயர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் நூற்றுக்கணக்கான இந்தியர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். ஆங்கிலேயர் ஆட்சி வேரறுக்கும் நோக்கத்துடன் ஜெனரல் மைக்கேல் ஓட்ரை படுகொலை செய்ய உதம் சிங் திட்டம் தீட்டமிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் லண்டனில் உள்ள ஹாஸ்டன் ஹாலில் மைக்கேல் மேடையில் பேசும்போது உதம் சிங் அவரை துப்பாக்கியால் சுட்டார். இதன் குற்றம் சாட்டப்பட்டு விசாரணைக்காக லண்டன் பிரிஸ்டன் சிறையில் அடைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஜூலை முப்பத்தி ஒன்றில் பென்டன்வில் சிறையில் தூக்கிலிடப்பட்டார். இந்திய விடுதலைக்காக தன் உயிரை துச்சமென கருதி வீரமரணம் அடைந்த உதம் சிங் பூத உடல் இந்தியா கொண்டு வரப்பட்டு ஜாலியன் வாலாபாக் பகுதியில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது.